வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தனுசு ராசியின் பிப்ரவரி மாத பிப்ரவரி மாத பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புகள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி தனுசு ராசி மக்கள் நல்லதாகவும் நன்மையாகவும் ஓரளவு பலன் தரும் மாதத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்க வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் தனுசு ராசி மக்களின் வணிக வல்லுநர்கள், தொழில் சார்ந்த முற்போக்காளர்கள் தங்கள் மனநிலையை கட்டுப்படுத்துவதன் மூலம் தங்கள் தொழிலிலும் வேலையிலும் முன்னேற அதிக முயற்சிகள் தேவைப்படுகிறது. அதால் உங்களால் செயல்படுத்த முடியும். தனுசு ராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை பல தடைகள் முன் வந்து உங்களை வீழ்த்த முயற்சி செய்யலாம். ஆகவே சற்று எச்சரிக்கையாக கவனமுடன் செயல்பட வேண்டும். இருப்பினும் தனுசு ராசி மக்களின் குடும்பத்திற்குள் போதுமான தகவல் தொடர்பு உறவுகளுக்கிடையில் இல்லாத காரணத்தால் சில விஷயங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வைத்திருக்க வேண்டும். உங்களால் முடிந்த அனைத்தையும் உறவு பலப்படுவதற்குண்டான செயல்முறைகள் செய்ய வேண்டும். இதனால் தனுசு ராசி மக்களின் குடும்பத்திற்குள் பதற்றம் அதிகரிக்கும் சூழலை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். இந்த மாதம் உங்களின் காதல் உறவுகளுக்கும் நல்லதாக இருக்கும். திருமணம் பற்றிய விவாதங்களுடன் தனுசு ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான சூழலும் உருவாக அமையும். தனுசு ராசியில் திருமணமானவர்கள் தங்கள் திருமணத்தில் தங்கள் துணையின் கோபத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தகவல் தொடர்பை தாங்கள் ஒழுங்காக பராமரிக்கவில்லை என்ற காரணத்தினால். அதே நேரத்தில் உங்களின் உதி நிதிநிலையை பொறுத்தவரை உங்கள் வருமானம் வலுவாக தோன்றினாலும் உங்கள் செலவுகளின் அதிகரிப்பு அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தனுசு ராசி மக்களின் சொந்த ராசியான தனுசு ராசி ஆளும் கிரகமான குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் ரிஷப ராசியில் தங்களுக்கு ஆறாவது வீட்டில் சுக்கிரனுடைய வீட்டில் பயணத்தில் இருக்கிறார். இதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் சில மாறுபாடுகளை அவர் ஏற்படுத்தக்கூடும். தனுசு ராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் வெற்றி பெறுவதற்கு மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது உங்களின் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் சில ஏற்றத்தாழ்வுகளும் சில எதிர்பார்ப்புகளும் நிறைவேறலாம். இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் தங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துவதை சவாலாக மாற்றும். மேலும் தங்களின் தொழில்முறை நடவடிக்கைகளில் சில ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்த வகை செய்வார் கேது பகவான். தனுசு ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் குருவின் நிலை சில நேரங்களில் உங்களுக்கு சிறந்த செய்திகளை வழங்கக்கூடும் என்றாலும் இருப்பினும் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்த விரும்புவதால் நீங்கள் உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குறியிட்டு காட்டுகிறது. தனுசு ராசி மக்களின் ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கின் கீழ் நான்காவது வீட்டில் ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து உங்களின் பத்தாவது வீட்டை அவர்கள் பார்ப்பார்கள். தனுசு ராசி மக்களின் பத்தாவது வீட்டின் அதிபதியான புதன் இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தின் இரண்டாவது வீட்டில் சூரியனுடன் கலந்திருப்பார். உங்கள் வேலையில் மாற்றங்கள் இருந்த போதிலும் நிதி ஆதாயங்கள் இருக்கும். மேலும் உங்கள் உயர் மேல் அதிகாரிகளினுடைய ஆதரவும் வழிகாட்டலும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதனால் தொழிலில் நீங்கள் முன்னேறுவீர்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். தனுசு ராசி மக்களின் தொழிலதிபர்களை பொறுத்தவரை நிதி ஆதாயங்கள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் சில சூழ்நிலையின் காரணமாக நல்ல மனநிலை இல்லாமல் இருப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறது. இது உங்கள் வணிக கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கும். தாங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் நீங்கள் சக ஊழியர்களிடம் கோபமாகவும் நடந்து கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இது உங்களின் வணிகத்திற்கும் வேலைக்கும் மோசமானது என்பதை என்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. உங்களை சுற்றி உள்ளவர்களை அனுசரணையுடனும் கருணையுடனும் மரியாதையுடனும் நடத்துவது முக்கியமாகிறது. தனுசு ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் நிதி நிலைமை மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தனுசு ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் குருவின் பார்வை உங்களுக்கு சாதகமாக சில நேரங்களில் செயல்பாட்டில் இருக்கும். தனுசு ராசி மக்களின் இரண்டாவது வீட்டில் சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கும் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த கிரக சீரமைப்பின் விளைவாக நீங்கள் செல்வத்தை உருவாக்கவும் அந்த செல்வத்தை பத்திரமாக சேமிக்கவும் உங்களால் முடியும். உங்களின் வங்கிக் கணக்கை அதிகரிக்கவும் செயல்பட முடியும். உங்களின் சேமிப்பு நுட்பங்களை மேம்படுத்தவும் இந்த புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு உதவுவார். இருப்பினும் குரு பகவான் தங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருப்பதால் அவர் உங்களின் பன்னிரெண்டாவது வீட்டையும் பார்க்கிறார். இதனால் உங்கள் செலவுகளை தொடர்ந்து அதிகரிக்க செய்வார். தனுசு ராசி மக்களின் பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஏழாவது வீட்டில் வாசத்தில் இருக்கிறார். இவர் உங்கள் மனைவி மற்றும் வணிகத்திற்கான பணத்தை செலவிட உங்களை ஊக்குவிப்பார். இருப்பினும் செவ்வாய் உங்கள் இரண்டாவது வீட்டையும் பார்க்கும் சமயத்தில் உங்களின் வணிக முயற்சிகளுக்கு சாத்தியமான லாபத்தை அவர் தருவார் என்று நம்பலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்த முந்தைய முதலீடுகளுக்கு நல்லதொரு வருமானத்தை பெறுவதற்கான சூழலும் இருக்கிறது என்று இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணிக்கிறது. நீங்கள் ஒரு வேலையை செய்தால் இந்த மாதம் நீங்கள் உங்கள் வேலையில் திருப்திகரமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். காரணம், நீங்கள் புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்க கடன் அல்லது இஎம்ஐயை பயன்படுத்த முனைவீர்கள். அந்த வங்கி கடன் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்கள் குடும்ப வளங்களையும் பெருக்கி மகிழ்ச்சியையும் ஆதரிக்கும் தன்மையில் நீங்கள் செயல்படுவீர்கள். தனுசு ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். தனுசு ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஏழாவது வீட்டில் சஞ்சரித்து உங்கள் துணையுடனான உங்கள் பிறப்பை மேம்படுத்த முயற்சி செய்ய உங்களை ஊக்குவிப்பார். உங்கள் காதலரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற உங்கள் விருப்பத்தை பற்றி அவர்களிடம் நீங்கள் பேசலாம். அது கைகூடி வரும். அதிர்ஷ்டவசமாக ஏழாவது வீட்டில் செவ்வாய் அவரின் நிலைப்பாடு காதல் திருமணத்திற்கு சாதகமான சூழலை வளர்க்க உதவுவார். இன்னும் திருமணம் செய்து கொள்ளாத தனுசு ராசி மக்கள் தங்களின் திருமணத்தை பற்றி பேசுவதில் வெற்றி பெறலாம். திருமணத்தை நடத்தலாம், மகிழ்ந்து வாழலாம் மற்றும் இந்த பகுதியில் முன்னேற்றம் அடையலாம். சனி வியாழக்கிழமைகள் நிலைத்திருக்கிறார். வியாழனுடைய கிரகத்தில் அவர் பயிற்சி ஆகும்போது நலமாக இருக்கும். தனுசு ராசி மக்களின் மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பது உறவுகளில் அவ்வப்போது தேவையற்ற சில உர உரசல்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இந்த பிரச்சனைகள் யாவும் இறுதியில் சரியாகிவிடும். புதன் தங்களின் ஏழாவது வீட்டின் அதிபதி மற்றும் திருமணமானவர்களுக்கு இரண்டாவது வீட்டின் தற்சமயம் இருக்கிறார். தனுசு ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி உங்கள் துணையான மனைவி குடும்பத்தின் நலன்களை முதன்மைப்படுத்தி பங்களிப்புகளை செய்வார் என்று நம்பலாம். மறுபுறம் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் செவ்வாய் உங்கள் துணையை மேலும் சில நேரங்களில் எரிச்சலை செய்வார். இது தனுசு ராசி மக்களின் காதல் உறவிலும் தாம்பத்திய உறவிலும் சில நல்லதொரு பிணைப்பை ஏற்படுத்த வேண்டிய சூழலை நீங்கள் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். உங்கள் துணையின் நல்வாழ்வை கருத்தில் கொள்வது இந்த நேரத்தில் முக்கியம். சில நேரங்களில் உங்கள் சுகாதார பிரச்சனையும் உங்கள் துணைக்கும் உருவாகுவதற்கு உருவாகுவதற்குண்டான சூழல் இருக்கிறது என்பதால் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது இந்த மாதம் உங்களின் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்விற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசி மக்களின் நான்காவது வீட்டில் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால், அதுவும் ராகுவுடன் இருப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சி அனுபவிப்பார்கள். மேலும் தனுசு ராசி மக்கள் புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்பை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் கேது பத்தாவது வீட்டில் இருப்பதால் ஆர்வம் அதிகமாக இல்லாமல் இருக்கலாம். ராகுவும் நான்காவது வீட்டில் இருப்பதால் இந்த இரண்டு கிரகங்களும் இந்த மாதத்தின் காலம் இந்த மேற்கண்ட மீனராசியில் நிலையில் தங்குவார்கள். இதனால் தனுசு ராசி மக்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையில் சில நேரங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கொருவர் இந்த புறக்கணிப்பு சிறிது மோதலுக்கு வழிவகுக்கும் மற்றும் குடும்பத்தின் மகிழ்ச்சியின் அளவை குறைக்கும். தனுசு ராசி மக்கள் நேர்மறையாக இருக்க வேண்டிய சூழலில் தங்களின் இரண்டாவது வீட்டு சூரியனும் புதனும் புத ஆதித்ய யோகை புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். இதனால் இதுவரை இருந்து வந்த உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் சில குறிப்பிடத்தக்க மற்றும் சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். சச்சரவு யாவும் தீரும். இது தனுசு ராசி மக்கள் குடும்பத்துக்கு நன்மை பயக்கும் மற்றும் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் என்று கணிக்கப்படுகிறது. சனி பகவான் அவர் தன் சொந்த ராசியிலும் மூன்றாவது வீட்டிலும் இருக்கிறார். இதனால் உங்கள் உடன் பிறந்தவர்கள் தங்கள் முயற்சிகளை வெற்றி பெற உதவுவார்கள். அவர்களுடன் நீங்கள் நேர்மறையான உறவுகளை வைத்திருப்பது மிகவும் சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. மேலும் உங்கள் உறவுகளை நன்றாக நடத்துவது உங்கள் உறவின் நல்லிணக்கத்திற்கு பங்களிக்கும் என்பதை மறுப்பதற்கில்லை. மேலும் செவ்வாய் பகவான் தனுசு ராசி மக்களின் ஏழாவது வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டை பார்ப்பதால் நீங்கள் வருத்தமாக அல்லது கோபமாக எதையும் சொல்லக்கூடாது, செயல்படக்கூடாது. பேச்சுகளில் பணிவு வேண்டும். தேவர்களின் ஆசிரியராக குருவாக இருக்கும் வியாழன் தனுசு ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் அவர் தன் நிலையிலிருந்து இரண்டாவது வீட்டை பார்ப்பார். இது உங்கள் குடும்பத்திற்காக அதிக சிந்தனையுடன் முடிவுகளை எடுக்கவும் உங்கள் பேச்சில் ஒரு நல்லதொரு பணிவையும் தீவிரத்தையும் அளிக்கவும் அவர் உதவுவார். தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசியின் அதிபதியான குரு இந்த மாதம் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இதனால் நீங்கள் நோயின் தாக்கத்தை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் தனுசு ராசி மக்களாகிய நீங்கள் உங்கள் உடல்நலத்திற்கான அக்கறை கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடினமான நேரத்தை சந்திக்க நேரிடும். குரு பகவான் சுக்கிரனின் ராசியில் இருக்கப் போகிறார். இது உங்களுக்கு அதிக உடல்நலப் பிரச்சனைகளையும் உடல் அசௌகரியத்தையும் சந்திப்பீர்கள். தனுசு ராசி மக்களின் மூன்றாவது வீட்டிற்கும் சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் ஒரு முழுமையான பார்வையை பெறும்போது ஐந்தாவது மற்றும் ஆறாவது வீடுகள் தொடர்பான பிரச்சனைகள் மோசமடையக்கூடும். தங்களின் வயிறு தொடர்பான பிற அறிகுறிகளுடன் உங்களுக்கு இரைப்பை, குடல் பிரச்சனைகள், அதில் உண்டாகும் அமிலத்தன்மை மற்றும் அஜீரணம் போன்றவைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆக தனுசு ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சின் படி ராகு மற்றும் உச்ச கிரகமாக விளங்கும் சுக்கிரன் மீனத்தில் நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றுவது உங்களுக்கு அவசியமாகிறது. அவ்வாறு நீங்கள் செய்ய தவறினால் தங்கள் வயிறு தொடர்பான நோய்கள் அல்லது செரிமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இதன் விளைவாக நீங்கள் அடிக்கடி அமிலத்தன்மை அனுபவித்தல், அதனால் வயிற்று எரிச்சல், வயிற்று பொறுமல் போன்ற மிக குறிப்பிடத்தக்க உடல் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தங்களின் நல்வாழ்வை வலுப்படுத்தவும் உடனடி மருத்துவ உதவி நாடுவதில் கவனம் செலுத்துங்கள். சுறுசுறுப்பாக இருக்கும், சோம்பலை தடுக்கவும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள், மனதை அமைதியாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்கள் ராசியின் அதிபதியான வியாழனின் பீஜ மந்திரத்தை நீங்கள் ஜபிப்பது அதி நலமாக இருக்கும். குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை மஞ்சளால் அர்ச்சித்து மஞ்சள் நிறத்தை உங்கள் நெற்றியில் இட்டு சூரிய பகவானையும் வரவேற்று வந்தனம் செய்யுங்கள். யாவும் நலமாக இருக்கும். மகாவிஷ்ணுவை வணங்குவதும் உங்களுக்கு நன்மையாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.